Hi, welcome to everyone. நான் உங்கள் Venulingam balakrishnan. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து கட்சி கொடி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இது போன்ற வீடியோக்களை மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்டர் விஜய் அப்படின்னு சொல்கிற காலம் போய் தலைவர் விஜய் அப்படின்னு சொல்கிற ஒரு காலத்துக்கு வந்து வந்துட்டார் நம்ம Thalapathy vijay. இவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து படம் நடிச்சிருந்தார். இவர் எதுக்காக வேண்டி அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு நம்ம வந்து நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. அது நம்ம கணிப்பில் ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, 2013ஆம் ஆண்டு இவர் வந்து ஒரு படம் நடித்தார், தெரியும், தலைவா. அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அப்போதைய ஆளுங்கட்சி இதுலேருந்து நிறைய ப்ரெஷர்லாம் வந்தது. ஸோ இந்த டைம் டு லீட் அப்படிங்கிற ஒரு டேக் இருந்துச்சு. அந்த டேக் மூலமாக தான் இவருக்கு வந்து பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறமாட்டு தான் இவர் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்தார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா 2015 2016 அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது உமேஷ் கேசவன் அப்படிங்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது கேரளாவில் இருக்கார். ஸோ கேரளா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்டீரியர் ஒரு வில்லேஜ், அந்த கிராமத்தில் வந்து உள்ள இன்டீரியராக இருக்குது. ஆனால் வந்து கரண்ட் வசதியெல்லாம் இருக்குது. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து விஜயண்ணா ஃபேன்ஸ் தான், விஜய் ஃபேன்ஸ்னு சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டைலாக்லேருந்து அது படம் வந்து டான்ஸு முதற்கொண்டு எல்லாமே வந்து விஜயனோட அந்த இது ரொம்ப பிடிக்கும், அந்தளவு ஃபேவரட்டாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இதை நல்லா கவனிச்சிருக்காரு உமேஷ் கேசவன் இந்த கலெக்டர். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேராக போயிட்டு நீங்கள் நல்லா படிங்க, நல்லா வாங்க, உங்களை நேரில் வந்து நான் வந்து விஜய் வந்து மீட் பண்ண வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அவருடைய அந்த ட்விட்டர் அந்த ஃபேஸ்புக் அந்த அஃபிஷியல் பேஜில் வந்து அதை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டா ஆக்டர் விஜயும் கலெக்டர் உமேஷ் கேசவன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது மீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. அதில் வந்து இவர் வந்து நிறைய சொல்லியிருக்கிறார் நினைக்கிறேன் அந்த விஷயங்கள். ஸோ இது கூட வந்து Thalapathy vijay அவர்களுக்கு வந்து அரசியல் வரதுக்கு ஒரு ஸ்பார்க்காக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. நான் உங்கள்கிட்ட சொன்ன விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அது கட்சி கொடி வந்து அறிமுகப்படுத்திட்டாரு. கட்சியில் வந்து நிறைய வந்து சிம்பலைசேஷன்லாம் வந்து இருக்குது அப்படின்னு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்து சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு யானை, போர் யானை, சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து வாகை பூ. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க வந்து போர் யானை வந்து ரெண்டும் வந்து இருக்குது. ஸோ இது வந்து சிம்பலைசேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஃப்ரிக்கன் அனிமல்ஸ் மாதிரி இருக்குது, இது காது பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாகை பூ கிடையாது, இது வாகை பூ இனத்தோடு சேர்ந்த ஒரு வேறு வகையான மலர் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு டிகோட்ஸ் இருந்தாலுமே வந்து அவர் இதுக்கு எதுவுமே பதில் சொல்லலை. ஃப்யூச்சரில் வந்து அதாவது கான்ஃபரன்சேஷன், அதாவது பெரிய மாநாடு நடக்கும், அதில் வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத ஒரு சிம்பிள் செஷனை வந்து சொல்லிவிட்டு பொறுப்பை வந்து நம்மள்ட்டே வந்து வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டார். நானும் பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். ஏன்னா அது பற்றி டிபேட்ஸ் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா வந்து அந்த இதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டாங்க, ஃப்ளாக் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பர்மிஷன் கேட்டாங்க. பணம் இது வந்து அதில் நிறைய பேர் வந்து இதனால் பர்மிஷன் கிடைக்கல, அதாவது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, அதனால் வந்து ஒரு கொஞ்சம் பேர்த்த மட்டும் வந்து வச்சு இது பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் எந்த அளவு உண்மை எது பொய்ன்னு தெரியாது. ஆனால் வந்து எல்லாமே வந்து ஒரு சோசியல் மீடியாவில் நடக்கிற ஒரு டாக் தான். ஸோ அதை நான் உங்க முன்னால் வைக்கிறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெஸ் இது நடந்துச்சு அந்த ஃப்ளாக் அனௌன்ஸ்மெண்ட்டு.
ஃப்ளாக் அந்த அனௌன்ஸ்மெண்ட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து எல்லாமே வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சிருந்தாங்க. நம்மளால் பார்க்க முடியுது. அதில் பாடல்கள்லாம் நிறைய ஒலிச்சிருந்தது. அதை பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் ரோவில் கூட வந்து அவங்க அப்பா அம்மா கூட வைக்கல, பேக் சைடு தான் செகண்ட் ரோவில் தான் வச்சுருந்தாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா வந்து அதாவது இந்த அரசியல் வந்து குடும்பத்துக்கு அடிப்படையான அரசியல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூசமாக சொல்கிறது வந்து அது மாதிரி பண்ணியிருந்தார். அது வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கும் வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா அவர் அவங்கள வர வச்சிருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வரிகள் நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோளோடு தோள் கொடுக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவன், அரசியல் கட்சி தலைவனாக அவங்க முன்னால் வந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ வந்து எந்த அரசியல் கட்சிகள் தலைவருன்னு பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக மக்கள்கிட்ட வந்து ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கிறாங்க, நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்து மந்திரம் அப்படிங்கிற அந்த பாடல் வரியில் பாடும்போது பார்த்தீங்கன்னா அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அப்புறம் அண்ணா அவர்களையும் வந்து காமிக்கிற மாதிரி இருக்காங்க. அந்த சென்டர் வந்து விஜய் இருக்கிறாரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து என்னத்தை தான் வந்து திராவிட கட்சிகள் வந்து ஒரு பெரிய இதாக இருந்தாலுமே அப்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த அரசியலுக்கு வந்து அடிப்படை வந்து வித்திட்டவர்னு சொல்லி சொன்னால் வந்து நம்ம வந்து அண்ணாவை சொல்லலாம். ஏன்னா அண்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு பெரிய பில்லர்னு சொல்லலாம். அவங்களால தான் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு கட்சிகளுமே பெருசாக வளர்ந்துருக்கு காரணம் அவங்க தான். ஸோ இந்த மாதிரி வந்து அப்போதைய உள்ள இந்த தலைவர்களை வந்து சிம்பலைசேஷன் பண்ணி ஸோ அவங்களுக்கு இதை மாதிரி இணையாக நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர்லாம் சொல்ல வராரு. ஸோ என்னத்தை தான் சொன்னாலுமே வந்து மக்கள் மத்தியில் வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த போர் அந்த போர் யானைகள் இதை வந்து அவர் வந்து சிம்பலைசேஷன் பண்ணி தான் வந்து அந்த கொடியை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த கொடி பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் கலரில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கேரளா கவர்மெண்ட் வந்து சிம்பலைசேஷன் பண்ணி வந்திருக்குது. சப்போஸ் வந்து அவருக்கு இங்கே வந்து ஆதரவு கிடைக்கலன்னா கேரளா பக்கம் போவார் அப்படி இப்படின்னு நிறைய ட்ரால்ஸ் நிறைய இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து நிறைய ஒரு இது பாதைகள்லாம் கடந்து இருக்கார். அவர் பொதுவாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அந்த அவருடைய நம்பர்ஸ் வந்து 4ல் முடிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அவருடைய பிறந்தது வந்து ஜூன் 22, அது வந்து 2 2 கூட்டிங்கன்னா 4 வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபஸ்ட் படம் நாளைய தீர்ப்பு வந்தது வந்து டிசம்பர் 22, அதுவும் 2 2 கூட்டிங்கன்னா 4 வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநாடு நடந்தது ஃபஸ்ட்டு கொடியை வந்து ஃபஸ்ட்டு கட்சி ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி 2. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் 22. மாநாடு நடத்த போகிறதா வந்து அறிவிக்கப்படக்கூடிய தேதி பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர் 22. ஸோ இந்த மாதிரி வந்து அவருடைய நம்பர், அவருடைய காரை பார்த்தீங்கன்னா வந்து 1 லாஸ்ட்டில் 4 4 அந்த 1144 அந்த மாதிரி முடியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நாளில் முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டே போனால் வந்து அவருக்கு வந்து நாள் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இன்டர்நெட்லலாம் ஒரு இருக்குது விஷயங்கள் பார்க்க முடியுது. ஆனால் என்னத்தை தான் நம்ம வந்து எதை தான் டீகோடிங் பண்ணாலுமே வந்து அவர் வந்து என்ன நினச்சிருக்காரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ வந்து ஏன்னா 26 வந்து அவர் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு 1.5 இயர்ஸு ஒரு கரெக்டாக சொல்ல போனீங்கன்னா வந்து ஒரு 2 இயர்ஸ் நியர்பைலாம் இருக்குது. அப்படிங்கும்போது வந்து அது எப்படி அணுகணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பிளான்லாம் பண்ணியிருப்பார். ஸோ ப்ரீ பிளானிங்காக தான் அவர் வந்து இந்த படத்தெல்லாம் தளபதி 69 கூட நடித்து முடித்து நடித்து முடிக்கிற மாதிரி ஒரு பேனல் வச்சிருக்காரு. அதுக்கப்புறமாட்டு வந்து ஃபுல் நேரம் அரசியலில் இறங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு 200 கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர், அதாவது பீக்கில் இருக்க நடிகர் வந்து இந்த அளவில் வந்து இறங்கி ஒரு மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து இவரை பற்றி நான் நிறைய இடத்துல நம்ம கேள்விப்படும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த படத்தில் வர மாதிரி தான் வந்து ரொம்ப சைலண்ட்டு, அதாவது எல்லாத்தையும் பார்த்து இப்போ ஷூட்டிங்லேயும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒன் சைடு தான், ஒரு டைம் வந்து அப்படியே கவனிச்சிட்டே இருப்பார். டேக் ரெடி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆளே வேறு மாதிரி மாறி இருப்பார் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில். அது மாதிரி வந்து ஒரு டைம் முடிவு எடுத்தாருன்னா வந்து எடுத்தது தான். ஏன்னா நிறைய டைம் வந்து யோசிப்பார் அதுக்கு மேலே முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவர் சொல்கிற மாதிரி ஒரு டைம் முடிவு எடுத்தால் என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து இவர் முடிவு எடுத்ததுக்கு அப்புறமாட்டு இவரோட பேச்சை இவரே கேட்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அந்தளவு வந்து ஒரு மனிதன், ஒரு ஆளுமை திறன் கொண்ட ஒரு மனிதனாக வந்து ஃப்யூச்சரில் இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு விஷயங்கள் நடக்குன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் கொடுக்கணும். ஸோ இது வந்து இவர் வந்து அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி வந்து இவர் வந்து தொடங்கியிருக்கிறாரு. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அவுட்லுக்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமல்ஹாசன் சார் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா வந்து சில அவுட்லுக்லாம் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாட்டு சில அவுட்லுக்லாம் அவருக்கு வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் இருந்திருக்காரு. இது நிறைய வந்து அந்த சோஷியல் மீடியாவில் கூட நிறைய டிபேட்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்சி அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு ட்ரெஸ்ஸில் வந்தாங்க கட்சி, அப்புறம் கட்சி கொடியேற்றும் போது ஒரு ட்ரெஸ்ஸில் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வந்து கான்ஃபரன்ஸ் தியரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவுட்லுக் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த அரசியல் சம்மந்தமாக வந்து இவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த கல்வி விருது வழங்கும் விழா, அது மற்றபடியாக வந்து அவர் ஸ்டார்டிங்கில் அனௌன்ஸ் பண்ணது, இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஒயிட் ஒயிட்லாம் வந்திருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார்ல, அவர் வந்து இந்த இதை மெயின்டைன் பண்ணுவார். ஸோ அதே அந்த மாதிரியே வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி தோணுது. ஸோ இந்த ஃபியூச்சரில் வந்து எப்படி போகும் அப்படின்னு பார்க்கலாம். அரசியல் கட்சி கொடியை வந்து விஜய் அவர்கள் வந்து பிரகடனப்படுத்தினால நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ உங்களுடைய கமெண்ட் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நிறைய ஒரு கான்ஃபரன்ஸ் தியரிலாம் வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த ஃப்ளாக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து யானையை கொண்டு வந்து இந்த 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 ஃப்ளாக்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, எல்லாம் வைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் மற்றொரு video வில் வந்து உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off.